வணக்கம், கிச்சாஸ் ஃபார்மிங்லேருந்து ஹேமலதா பாலகிருஷ்ணன். இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ப்ரௌனியோட அட்டகாசம். ஆமாங்க, எனக்கு தோசைன்னா ரொம்ப பிடிக்குங்க. அம்மா தோசை சுடுறா, தோசை கல் போட்டிருக்கான்னா போதும் அவனுடைய ரியாக்ஷன். அதை தான் நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. இந்த வீடியோவில் தோசை அவனுக்கு தான் ஃபஸ்ட்டு போடணும்னு என்ன மாதிரி சண்டை போட்டு வாங்குறான்னு பாருங்களேன்.
என்னடா தடியா, தோசை வேணுமா?
ப்ரௌனி, அம்மா இப்போ தான் தோசை கல் போட்டிருக்கேன்.
நாலு தோசை போதும், அதிகமாக தோசை சாப்பிடாதடா, உடம்புக்கு நல்லது இல்லை. போதும், சாயங்காலமா தோசை ஊற்றி தரேன். சரி இரு, அம்மா தோசை ஊற்ற சொல்கிறேன், சரியா? உடனே நல்ல புள்ள மாதிரி உட்காந்துடாதடா. சரிடா, தோசை தர சொல்கிறேன்டா. தோசை வேணுமா? சரி சரி சரி, அம்மா ஊத்திட்டு இருக்காங்க உள்ள. சரி உட்காரு. பிரௌனி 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 இங்க பாருடா, உட்காருடா, தோசை எடுத்துட்டு வரேன். ஹேய் உட்காந்தா தோசை எடுத்துட்டு வரேன், உட்காரு. அப்பா தோசை சொல்றாரா? அப்பா கொடுக்கல, உனக்கு தான் தோசை கொடுக்குறாங்க. ஏய் அப்பா சும்மா சொல்றாரா? அப்பாக்கு இல்ல தோசை, உனக்கு தான் தோசை, சரியா? அப்பா சும்மா சொல்றாருடா. டேய் அப்பா சும்மா சொல்றாரா, உனக்கு அம்மா சுட்டுட்டு இருக்காங்க, எடுத்துட்டு வரேன், வெயிட் பண்ண உட்காரு. ஏன் நான் வந்து பொம்மைக்கு இருக்கிறீங்க? நீங்க தோசை உங்களுக்கு கேக்குறீங்கன்னு நினைச்சு அவன் தோசை சொல்றான். நில்றா, டூ மினிட்ஸ்ல வந்துரும், சரியா? டூ மினிட்ஸ் ஊத்திட்டேன் கல்லுல, வந்துரும். உனக்கு தான் தோசை கொடுப்பேன், வேற யாருக்கும் கொடுக்க மாட்டேன், சரியா? உட்காரு, வரேன். Brownie sit, Brownie sit, Brownie sit, Brownie sit. உனக்கு தான் சுட சுட தோசை கல்லேருந்து எடுத்துட்டு வந்திருக்கேன், சுட்டுக்காம சாப்பிடு. சூடா இருக்கு. இன்னொரு தோசை ஊத்துறேன்.
காலி தோசை போதுமா? சரியா போதுமாடா? போதுமா? மாவு காலி ஆயிடுச்சு. போதும்ல தோசை? போதும்ல? டேய் போதும்டா. அப்பா சும்மா வம்புக்கு இழுக்கிறாருடா. அப்பாவுக்கு தோசை கொடுக்கலடா, சும்மா உங்ககிட்ட வம்புக்கு இழுக்கிறாரு. வேணுமா தோசை? வேணுமா? போதும்டா, ஆல்ரெடி பத்து தோசை தாண்டிடுச்சு. தோசை கொடுத்துடலாம். அடுத்த தோசை உனக்கு தரட்டா? அப்பா பாவம்ல, அப்பா பசிக்கும்ல. அப்பா கொடுத்துட்டு கொடுக்குறேன்டா. சரி, உனக்கு ஒண்ணு தரேன், நீ சாப்பிடு. அடுத்தது அப்பா கூட்டி தரேன், சரியா?
இப்படிதாங்க ப்ரௌனி எங்கள் வீட்டில் தோசை போடும் போதெல்லாம் ஒரு சண்டை சண்டை போட்டு தான் வாங்கி சாப்பிடுவான். வளர்ப்பு பிராணிகள்னு சொல்கிறோம், ஆனால் அது குழந்தைங்களை விட அவ்வளவு நம்ம மேலே பாசமும் அன்பும் தான் இருக்குது. அந்த உரிமை தான் இது அவங்க போடுற இந்த சண்டை எல்லாமே. இந்த வீடியோ நிச்சயமாக எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா எங்கள் சேனலான kitcha's farming சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தான் நான் போடுற வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். வீடியோவாக மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் வேற ஒரு வீடியோவில் மீண்டும் சந்திக்கிறேன்.